Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு முருகன் தலத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது பதவி உயர்வு அளிக்கக்கூடிய பாதாள செம்பு முருகன் மிக முக்கியமான அந்த கருங்காலி மாலை அணிந்த வீடியோவானது தற்போது வெளியாயிருக்கு. வெளியான அந்த வீடியோவை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சமீபத்தில் நிறைய பேரிடையே ஃபேமஸாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அணிகிறதுனாலையும் சரி, கருங்காலி மாலை கை பிடிக்கிறதுனாலும் சரி, நிறைய பாசிட்டிவிட்டி வருவதாக சொல்லப்படுது. மேலும் நிறைய ஆக்டர்ஸ்கள், அரசியல்வாதிகள் அனைவருமே இந்த கருங்காலி மாலையை கழுத்தில் யாருக்கும் தெரியாமல் அணிவிச்சிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் அது நிறைய பேருக்கு தெரிஞ்சு சாமானிய மக்களும் அதை அணியறதுக்கு ஆசைப்படுறாங்க. மேலும் இந்த கருங்காலி மாலையை பற்றியும் இந்த கருங்காலி மாலை அணிந்திருக்கக்கூடிய பாதாள செம்பு முருகனை பற்றியும் தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முருகன் பல வகையான கோவில்களில் இருந்தாலும் கருங்காலி மாலையை அணிந்திருக்கக்கூடிய ஒரு கோவில் என்று சொன்னால் அது பாதாள செம்பு முருகனை தான் சொல்ல முடியும். மேலும் இந்த முருகனை வந்து நாம் வீடியோவில் பார்த்தாவே கூட பதவி உயர்வு நமக்கு அளிக்குமா, அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த முருகன் தான் இந்த முருகன். இந்த முருகனை பற்றி பலருக்கும் தெரியாமல் இருக்குது. இந்த முருகன் கோவிலுடைய அமைவிட எங்க, இந்த முருகனுடைய அதிசயம் என்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ வந்து விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பாதாள செம்பு முருகனை கருங்காலி மாலை அணிவிந்து இருக்கிறத பார்த்துருங்க. அவர் அணிந்திருக்கக்கூடிய இந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் இருந்தபடியே பார்த்துறதுனால பலன் கிடைக்குமா அப்படின்ட்டுலாம் யோசிக்க வேண்டாம். வீட்டில் இருந்து பார்த்தாலும் பாதாள செம்பு முருகனை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதனால் கண்டிப்பாக முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை இந்த வீடியோ மூலிமா பெறுங்க. ஃபஸ்ட்டு முருகன் எப்படி காட்சி தராரு அப்படிங்கிறத ஒரு நிமிடம் இந்த வீடியோவில் இப்போ பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி வந்து பாதாள செம்பு முருகன் கருங்காலி மாலையை அணிந்து பக்தர்களுக்கு காட்சி தராரு ராஜ அலங்காரத்தில். ராஜ அலங்காரத்தில் காட்சி தரக்கூடிய அந்த ஒரு முருகனை தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் வந்து தரிசனம் பண்ணீங்க. ஸோ தரிசனம் பண்ண அத்தனை பேருக்கும் இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதவி உயர்வு கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாகும். இவ்வளோ தூரம் சொல்கிறேனே, இந்த முருகன் பற்றிய பல சிறப்புகளையும் பல முக்கியமான தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான உண்மைகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் அருகே ராமலிங்கப்பட்டி என்ற கிராமத்தில் தான் இந்த கோவில் அமைவிடமானது இருக்குது. இந்த கோவிலுடைய அமைவிடத்துடைய முழு பெயரே பாதாள செம்பு முருகன் கோவில் என்று சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய கருவறை பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் உள்ளது. எல்லா கோவில்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூமிக்கு மேலே உயரத்தில் இருக்கும். ஆனால் இந்த ஒரு கோவில் பூமிக்கு அடியில், அதுவும் 16 அடி ஆழத்தில் இருக்குது. மேலும் இதில் 17 அடிக்கு 21 அடி என்ற அளவில் தான் முருகன் சன்னதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு.
அதுவே இந்த முருகனுடைய தனி சிறப்பு என்று சொல்லப்படுது. அதற்குள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8க்கு 8 அடி என்ற அளவிலான கருவறையில தான் முருகன் வந்து வீற்றிருக்கிறாரு. மேலும் பாதாளத்தில், அதாவது பூமிக்கு அடியில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால் தான் இந்த கோவிலுக்கு பாதாள செம்பு முருகன் என்ற பெயரானது ஏற்பட்டது. தரைத்தளத்தில் ஒன்றும் பாதாளத்திற்குள், அதாவது பூமிக்கு அடியில் ஒன்று என இரண்டு கருவறைகளை கொண்டதாக இக்கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் ஆகிய நாம 18 படிகளை ஏறி இறங்கி செல்லணும். அப்படி ஏறி இறங்கி சென்றாதான் பாதாள செம்பு முருகனை பார்த்து தரிசனம் பண்ணி முருகனுடைய அருளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அதே போல் பழனி முருகன் கோவிலில் நவபாசன சிலையை உருவாக்கிய போகர் சித்தருடைய மறு அவதாரமாக திருக்கோவிலூர் சித்தர் கருதப்படுகிறார். மேலும் போகர் சித்தரையும் அவருடைய சீடர் புலிப்பாணியையும் மானசீக குருவாக போற்றி பூஜித்து வந்தவர் தான் திருக்கோவிலூர் சித்தர். இவர் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பழனியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் வசித்து வந்திருக்கிறார். இவர் 1.5 அடி உயரத்தில் முருகன் சிலையை உலோகத்தால் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்திருக்கிறார். மேலும் நாளடைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாட்டின்படி அந்த ஆலயமானது சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுர சமஸ்தானத்தில் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவளியை சேர்ந்த கந்தமாறன் என்ப பிரசுதரன் மீண்டும் அவருக்கு தொடர்ந்து அடுத்ததாக இவர் பூஜைகள் செய்து வந்துட்டுருக்கிறாரு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த முருகனுடைய கோவிலானது வந்திருக்கு. பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாரு. தனது வலது கையில் அபாய முத்திரையையும் இடது கையில் வேலேந்தியும் காட்சி தராரு. இந்த சிலைக்கு முன்பு திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் இருக்கு. கோவிலுடைய முன்புறம் கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமான சங்கிலி கருப்புசாமி கம்பீரமாக இங்கு வீற்றிருக்கிறாரு. அதே சமயம் 15 அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லால் செய்யப்பட்டது என்பது இந்த சிலையுடைய தனி சிறப்பை வந்து குறிக்கிறது. இதே போல் இங்கு முன் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவர தெய்வமாக காலபைரவர் வீற்றிருக்கிறாங்க. மேலும் கோபுரத்துக்குள்ளேயே 36 அடி உயரத்தில் சிவன் சிலையானது அமைந்திருப்பது தான் இந்த கோவிலில் இன்னொரு ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு திருநீர் விபூதி வந்து இங்கே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நறுமண கபலக்கூடிய இந்த விபூதி பல்வேறு நோய்களை குணமாக்கக்கூடிய மகத்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிடப்படுது. 18 வகையான மூலிகளை கொண்டு இங்கு விபூதி தயாரிக்கப்படுவது தான் இந்த விபூதியுடைய தனி சிறப்பு, தனி பெருமை என்று குறிப்பிடப்படுது. அதே போல இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கோவிலுடைய அமைவிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திண்டுக்கல்ல இருந்து பழனி செல்லக்கூடிய வழியில் ரெட்டியார் சத்திரம் என்ற ஊர் இருக்குது. அங்கிருந்து ஸ்ரீராமபுரம் செல்லக்கூடிய சாலையில் 3 கிலோமீட்டர் பயணித்தால் ராமலிங்கப்படி போகர் நகரில் உள்ள பாதாள செம்பு முருகன் கோவிலை ஈஸியாக சென்றடையலாம். இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய சூழலில் கோவில் அமைந்திருப்பது தான் இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்று சொல்லலாம். அதே போல் திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்திலும் கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலை தரிசனம் பண்ணால் நம்ம எப்போ வேணாலும் போனால் தரிசனம் பண்ண முடியும். அதே போல் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். அதுபோல் இந்த பாதாள செம்பு முருகனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலி மாலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த கருப்பு நிற அந்த கருங்காலி கட்ட மாலை தான். அந்த மாலை இந்த கோவிலில் பயங்கரமான சிறப்பை வந்து பெற்றிருக்கு. கருங்காலி மாலைகளை முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதே போல் கருங்காலியில் வேலு, சந்தன வேலு ஆகியவற்றெல்லாம் முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபாடு செய்து வீடுகளுக்கு எடுத்து செல்கிறாங்க. கருங்காலி மாலை அந்த இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் அவ்வளோ அழகாக இருப்பார். அதாவது கருங்காலி மாலையை அணிவித்தன் மூலம் முருகன் அவ்வளவு அழகாக இருப்பார். அப்படி முருகன் கழுத்தில் போட்டு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய கருங்காலி மாலையை அணியக்கூடிய பக்தர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா எப்பேற்பட்டவங்களுக்காக இருந்தாலும் திருமண தடையானது நீங்கும். அதே போல் பஞ்சபூதங்களுடைய துணை வந்து இந்த கருங்காலி மாலை அணிவதன் மூலியமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை சக்திகள் இருக்கிறது எல்லாமே இந்த மாலை அணிவிக்கிறதுனால விளங்கும். குழந்தை பேரு இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த மாலையை அணியிறதன் மூலிமா குழந்தை பெருவானது கிடைக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாலையை சாதாரணமாக ஏழையாக இருக்கிறவங்க அணிஞ்சாங்கன்னா செல்வமானது பெருகுது. ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரி பல கிரகங்களால் தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் இந்த மாலை அணிவிக்கிறதுனால நீங்குது. தொழில் செய்கிறவங்களாம் இந்த மாலை அணிவித்து தொழில் செய்யும்போது முன்னேற்றமானது ஏற்படுது. வீடு, நிலம் இந்த மாதிரி சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களால வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய தடைகளை போக்குறதுக்கு இந்த மாலையை அணிவிக்கிறதன் மூலிமா அந்த தடைகளானது நீங்குது. கல்வி ஞானம் அதிகரிக்கும். படிக்கிறவங்க இந்த மாலை அணிவிஞ்சா கல்வி ஞானம் அதிகரிக்கும். குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மாலை அணிவிச்சா குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். இது மட்டுமின்றி உடலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உஷ்ணம் இல்லாமல் குளிர்ச்சி ஏற்பட்டு மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு மேம்பட அடையும். ரத்த அழுத்தம் சீராகும் என்றெல்லாம் இந்த மாலை அணிவிறதுனால நம்பப்படுது. இதேபோல் பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் இங்கு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது இன்னொரு சிறப்பு. அந்த நெல்லிக்காயை சாப்பிட்றதன் மூலியமாகவும் பலவிதமான நோய்கள் நீங்குது என்று சொல்லப்படுது. ஸோ கருங்காலி மாலை அணிவிச்சிருக்கக்கூடிய செம்பு முருகனை பார்க்கறது நம்மளுக்கு மிகப்பெரிய பாக்கியம். அந்த மாலை கிடைச்சி அணிவிச்சா அதை விட பாக்கியம் வேற என்ன வேணும்? இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான இதை வந்து ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அதிசய கோவிலை பற்றியும் கருங்காலி மாலைகளை பற்றியும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சு அவங்களும் இந்த கருங்காலி மாலையை அணிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான அதிசயமான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.